ஓம் சாந்தி. இருபத்தி நான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பிகே சூரஜ்பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். சிரேஷ்ட முயற்சியை செய்வதற்காக தந்தையை நாம் பின்பற்ற வேண்டும். நமக்கு முன்னால் பிரம்ம பாபா உதாரணமாக இருக்கின்றார். அனைத்தையும் தியாகம் செய்தார், ஆழமான தபஸ்யா செய்தார், தன்னை மகானாக மாற்றிக்கொண்டார், அனைவருக்கும் முன்னோடியாக திகழ்ந்தார், அனைத்தையும் சமர்ப்பணம் செய்திருந்தார், வைராக்கியத்தை வாழ்க்கை முழுவதும் தாரணை செய்தார். கர்மங்களை செய்யும் பொழுது எப்பொழுதும் கர்ம யோகியாக இருந்தார், ஏகாக்கிரதா நிலையில் இருந்தார். எப்படி தந்தையோ அதே போன்று நாமும் இருக்க வேண்டும். பிரம்ம பாபா நம்முடைய அலௌகீக தந்தையாவார். நாம் அனைவரும் பிராமணர்களாவோம். நம்முடைய தந்தையின் அனைத்து சன்ஸ்காரத்தையும் நமக்குள் தாரணை செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் உண்மையான தந்தையின் குழந்தைகளாவோம் என்று கூற முடியும் மற்றும் நம்மை பிராமணர்கள் என்று கூறிக்கொள்ள முடியும். பிரம்ம பாபாவிற்கு முரளியின் மீது மிகுந்த அன்பு இருந்தது. பாபாவிடம் யாருக்கு அன்பு இருக்கின்றதோ அவர்களுக்கு முரளியின் மீது மிகுந்த அன்பு இருக்க வேண்டும். பாபா நம்மை உயர்ந்த பார்வையில் பார்த்தார். இவர்கள் என்னுடைய மகான் ஆத்மாக்கள் ஆவார்கள், முழு உலகத்திற்கும் நன்மையை செய்யக்கூடியவர்கள் ஆவார்கள் என்ற பார்வையில் எப்பொழுதும் நம்மை பார்த்து கொண்டிருக்கின்றார். இவர்கள் பகவானை புரிந்து கொண்டுள்ளார்கள் என்பதை பாபா அறிந்திருந்தார். இதே போன்ற பார்வையில் மற்றவர்களை நாம் பார்க்க வேண்டும். பாபா எப்பொழுதும் மற்றவர்களை சோமானில் நிலைக்க வைத்தார். பிறகு அவர்களுக்கு அறிவுரை வழங்குவார். அறிவுரையாக நாம் யாருக்கும் எடுத்துரைக்க கூடாது. நாம் அவர்களை சோமானில் நிலைக்க வைத்துவிட்டு பிறகு அவர்களுக்கு அன்புடன் புரிய வைக்க வேண்டும். பாபா அவருடைய வேலையை அன்றே செய்து முடிப்பார், ஒருபோதும் தாமதப்படுத்துவதில்லை. பாபா தினந்தோறும் மூன்று மணிக்கு எழுந்து ஆழமான தபஸ்யா செய்வார். பலர் பாபாவை பார்த்திருக்கின்றார்கள். உறங்குவதற்கு முன்பாக பாபா ஆழமான தபஸ்யாவில் அமர்ந்திருப்பார். பிறகு உறங்குவார். அதிகாலை எழும்பொழுதும் தபஸ்யாவில் இருப்பார். இதற்காகத்தான் சிவபாபா மம்மா பாபாவை எப்பொழுதும் இதே வார்த்தையை கூறுவார். என்னவென்றால், இவர்கள் இருவரும் உறங்கும் நேரம் கூட யோகத்தில் எடுத்துக்கொள்ள முடியும் என்று. யோக யுக்த் நிலையில் உறங்குவார்கள், யோக யுக்த் நிலையில் எழுந்து கொள்வார்கள். நாம் இப்படிப்பட்ட மகான் தாய் தந்தையின் குழந்தைகளாவோம். இதை நாம் முழுமையாக கடைபிடிப்போம்.
பாபா குடும்ப வாழ்க்கையில் இருந்தாலும் அனைத்தையும் அர்ப்பணம் செய்து சம்பூர்ண நிர்விகாரியாக மாறிவிட்டார். தாய் தந்தையை பின்பற்றி நாமும் சம்பூர்ண நிர்விகாரியாக மாறிவிடுவோம். அனைத்தையும் தியாகம் செய்திருந்தார். தியாகம் செய்தேன் என்று கூட பாபா கூறியதில்லை. நிமித்தமாக இருந்து கொண்டு வாழ்ந்தார். நாம் அகங்காரத்தை விட்டுவிட்டு பாபாவை போன்று நிமித்தமாக இருப்போம். பாபா யஜ்யத்தின் தலைவனாக இருந்தார். ஒருபொழுதும் யஜ்யத்துக்கு தலைவராக இருக்கின்றேன் என்று கூட கூறியதில்லை. சிவபாபா எஜமானனாக இருக்கின்றார். அவருடைய சேவாதாரி என்று தன்னை குறிப்பிட்டார். குழந்தைகளுக்கு நான் சேவாதாரியாக இருக்கின்றேன், மோஸ்ட் ஒபீடியன்ட் சர்வன் என்று பாபா கூறுவார். வாழ்க்கையில் சாதனையை செய்து வந்தார். நிர் அகங்காரியாக இருந்தார். பணிவுடனும் மற்றும் அன்புடன் இருக்கக்கூடிய தாரணை செய்தார். பிரபுவின் அன்பில் மூழ்கியிருந்தார். முக்கியமான விஷயம் என்னவென்றால், நாம் பிரபுவின் குழந்தைகளாகவும் தபஸ்யா செய்து கொண்டிருக்கின்றோம். பாபாவை முழுமையாக பின்பற்றி அவர் எப்படிப்பட்ட தாரணைகளை செய்தாரோ அதை முழுமையாக நாம் தாரணை செய்வோம். நாம் குடியிருக்கு செல்லும் பொழுது, பாபாவின் அறைக்கு செல்லும் பொழுதும் பாபாவிடமிருந்து ஏதாவது ஒரு பிரேரணையை பெற்றுக்கொண்டு அதை வாழ்க்கையில் முழுமையாக கடைபிடிப்போம். எப்படி தபசாவில் அமர்ந்திருக்கின்றார் என்பதை பாருங்கள். அவருடைய பார்வையில் அனைவருக்கும் எப்படிப்பட்ட பாவனை இருந்தது என்பதை பாருங்கள். ஆன்மீக பாவனை, அனைவருக்கும் நன்மை ஏற்பட வேண்டும் என்ற பாவனை. பாபா நிர் அகங்காரியாக இருந்தார். இந்த பிரேரணையை பாபாவின் அறையில் பெற்றுக்கொண்டு வெளியில் வாருங்கள். உலகத்திற்கு என்னவெல்லாம் கொடுத்திருந்தார், அனைத்து ஆத்மாக்களுக்கும் என்னவெல்லாம் பாபா கொடுத்தார் என்பதை நினைத்து பாருங்கள். அதை நாம் பின்பற்றுவோம். தடைகளை சிரித்துக் கொண்டே எப்படி கடந்து சென்றார் என்பதை பாருங்கள். மிகுந்த சக்திசாலியாக இருந்தார். இன்று முழு நாளும் தந்தையை முழுமையாக பின்பற்றி நடப்போம் என்று உறுதி எடுத்துக் கொள்வோம். ஒரு மணி நேரத்திற்கு ஒரு முறை பாபாவிற்கு அழைப்பு கொடுப்போம். பாபா கீழே இறங்கி வந்து அவருடைய வரம் தரக்கூடிய கரங்களை நம் தலைமீது வைத்துக் கொண்டிருக்கின்றார் என்ற அனுபவத்தை செய்து கொண்டே இருப்போம். ஓம் சாந்தி.